வானிலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். காலை வானிலை அறிக்கையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வானிலை அறிக்கையில் பல்வேறு விதமான விவசாய பெருமக்கள் மழை வரப்போகிறது. இன்று சனிக்கிழமை, நாளையிலிருந்தே மழை உடைய தீவிரம். எத்தனை நாள் மேகங்கள் வந்தது, தூறலை கொடுத்தது, சாரலை கொடுத்தது, சென்றது அப்படின்னு இன்று இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நல்லதொரு மழை பொழிவு அப்படின்றது கிடைக்க போகிறது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையாக விவசாயிகள் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த 3 நாட்களில் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாலும் நாளை இரவிலிருந்தோ அல்லது நாளை மறுநாள் திங்கட்கிழமை இரவிலிருந்தோ தீவிர மழை பொழிவு இருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. வடக்கு கடலோர மாவட்டங்கள், தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், நம்முடைய அதாவது எப்படி சொல்கிறது, கடலோர மாவட்டங்கள், தென் கடலோரத்தின் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தென் உள் மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, நம்முடைய திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி, இப்படி வடக்கே திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள் பல மழையை பார்த்திங்கன்னா பெறப்போகிறது. அடுத்த 10 நாட்களுக்கான ஒரு வானிலைக்கான சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் A to Z எல்லா மாவட்டங்கள்லையுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மழை பொழிவின் தீவிரம் நீட்சி அதிகமாகிறது. இந்த சுற்றிலும் வழக்கம் போல் வட மாவட்டங்கள் நல்ல ஒரு சிறப்பான தரமான மழை பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்கள் ஓகேங்களா, நாளை இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு மழையுடைய ஆட்டம் தொடங்கும். அப்படி ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை இரவு மழை தொடங்கவில்லை அப்படின்ற பட்சத்தில், பொய்த்து விட்டது, வேறு சுற்றி எங்கேனும் மழை பொழிந்தது ஆனால் இங்கு பொழியவில்லை அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. உங்களுக்கான மழை பொழிவு திங்கட்கிழமையிலிருந்து தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இதனால நீங்க எப்படி பார்த்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திங்கட்கிழமெல்லாம் வட தமிழகத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை கூட இருக்கலாம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அந்த வாரம் முழுக்கவே வட தமிழகத்திற்கான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட தமிழகத்திற்கு இந்த தீவிர மழை பொழிவுகள் பார்த்தீங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே, அதே போல் மற்ற மாவட்டங்களுக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு இருக்குது. காற்றின் அமைப்பும் வெப்பசலன மழையுடைய குவிப்பும் எங்கு இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல மழைப்பொழிவுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் அடுத்தடுத்த வீடியோவிலும் அடுத்தடுத்த காணொலியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பல காணொலிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம் அடுத்தடுத்து வரக்கூடிய டேஸில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் தமிழக மக்களே, உங்களுக்கும் மழை இருக்கிறது, கவலை வேண்டாம். ஓகேங்களா? நாட்கள் விரைவில் அறிவிக்கப்படும். எந்தெந்த தேதியில் எந்தெந்த இடத்தில் மழை பெய்யும் அப்படின்றத அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலை அடுத்தடுத்து வரக்கூடிய தினங்களில் வானிலை அறிக்கைகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படும். மறக்காமல் இந்த அறிக்கையை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க.